சாமி சார் பவானி.
ஹலோ,
பவானி எங்கேருந்து கிளம்புனீங்க பவானி நீங்கள்?
நாங்கள் வந்து அதான் நிலக்கல்ல சாமி, நிலக்கல்ல பஸ் விட்டு நிலக்கல்லேருந்து பஸ் பிடிச்சி பம்பா இறங்கி வந்தோம் சாமி.
ஓ ஓகே. இல்லை இல்லை பவானி, எந்த ஊர்லேருந்து கிளம்புனீங்கன்னு கேட்குறேன்.
ஆரணி சாமி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி.
ஓ, ஆரணிலேருந்து கிளம்பி எத்தனை பேர் கிளம்புனீங்க ஐப்பா?
45 பேர் கிளம்புனோம் சாமி.
ஓ, பஸ்ஸில் வந்துட்டீங்க என்ன ஐப்பா?
பஸ்ஸில் வந்துட்டோம் சாமி. சக்தி பூஜைலாம் போட்டு கரெக்டாக 1 மணிக்கு ஆரம்பிச்சோம் சாமி.
ஓகே சரிங்க ஐப்பா.
எங்கேயுமே நிறுத்தல சாமி. ஆனால் அந்த 3 மணி நேரம் நடை அடிக்கிறதுனால சரஸ்வதியிலேருந்து தான் ஒரு 5 இடத்துல அப்படியே நிறுத்தி நிறுத்தி விட்றாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம நடைபாதை போகிறோம். நடைபாதை இருக்குது கீழே, இந்த சந்நிதி கீழே, அங்கே தான் ஒரு ஒரு லைனுக்கும் 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகிடுது.
ஆமாம் ஐப்பா. ஆமாம். ஓ, அங்கே மட்டும் ஒரு மணி நேரம் ஓட வெயிட் பண்ணுறாங்க.
அங்கே தான் சரங்குத்தி வரைக்கும் ஒன்று.
இது நடை அடைக்கிறதுனால.
ஆமாம் ஆமாம், அந்த 3 மணி நேரம் இது ஆகுதுல்ல, அப்போ அதனால தான்.
ஆமாம் ஆமாம் ஐப்பா.
மற்றபடி ஒன்றும் இல்லை சாமி. அதான் இப்போ பார்த்துட்டு இறங்கிட்டேன் சாமி.
ஓகே ஐப்பா. ஓகே, இந்த ஸ்பாட் புக்கிங்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க பவானி நைட்டு.
எப்போவுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க சாமி. அதான் டைம் எல்லாம் இல்லை போல சாமி. நீ சொன்ன மாதிரி ஒரு கன்னிசாமி வந்தது, அப்படியே கம்முனே விட்டாங்க.
ஓ, அவங்க எப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே
கும்பலோட வந்ததுனால ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஆனால் இந்த ஜனவரி மந்த்து அந்த டேட்டு 2 நாள் 3 நாள் அதெல்லாம் பார்க்குறாங்க சாமி.
ஓ, அதெல்லாம் பார்க்குறாங்க.
கம்பல்சரி பெரியவங்களுக்கெல்லாம். ஆமாம் ஆமாம், அது மட்டும் கம்பல்சரி பார்க்குறாங்க சாமி.
ஓகே ஓகே பவானி. இல்லை, இப்போ ஒரு சாமி சொன்னார், இந்த மாதிரி நைட்டு ஹரிஹராசனம் பாடி முடித்த பிறகும் அந்த படி ஏற விடுறாங்க.
ஆ
ஏற விட்டு அந்த மாளிகைபுரம் கோயிலுக்கு பின்னாடி அந்த சிவில் தரிசனத்தில் வழியாக வெயிட் பண்ண வச்சு காலைல சாமி கும்பிட வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் அது பண்ணுறாங்க சாமி. ஆனால் எங்களை வந்து இங்கே நிறுத்தி சரங்குத்திலே வந்து நிறுத்திட்டாங்க சாமி.
ஓ ஓகே
நாங்கள் 1 மணிக்கு இருந்தோம். ஒரு 2, 2:30 மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம்.
ஓகே.
அங்கேருந்து நிறுத்தி நிறுத்தி விட்டாங்க சாமி.
ஓ அப்படிங்களா? இல்லை, இப்போ ஒரு சாமி கூப்பிட்டுருந்தாரு.
நீங்கள் சொல்கிறது ஆ
அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஏறின சாமி 7 மணிக்கு நைட்டு போனோடனே இந்த சரங்குத்தியில் மட்டும் ஒரு 2 மணி நேரம் நிப்பாட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் நம்ம நடப்பத்தில் வந்த உடனே அந்த பிஸ்கட்டு தண்ணிலாம் கொடுத்தாங்க பவானி.
ஆ அன்னதானா?
18ஆம் படி ஏற விடுறாங்க.
ஓ
ஹரிராசனம் பாடி முடித்த பிறகும் 18ஆம் படி ஏற விட்டுட்டு.
ஆமாம் ஆமாம் சாமி. அது போன வருஷம் அது மாதிரி தான் நாங்கள் தரிசனம் பார்த்தோம் சாமி. அது ஆனால் இப்போ நாங்கள் அடிச்சாங்களா என்னன்னு தெரியல சாமி.
ஓகே.
நாங்கள் வந்து கரெக்டாக அங்கேயே நின்றதுனால அவங்க என்ன நடந்ததுன்னு தெரியல சாமி சரியா.
இல்லை இல்லை பவானி, அவங்க ஆமாம் நீங்கள் அங்கன்றீங்க. சுவாமி வந்து என்ன சொன்னார்னா, ஹரிதாசனம் பாடி முடிச்ச உடனே எங்களை படி ஏற விட்டாங்க.
ம்
இப்போ விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாளிகைபுரம் வழியாக அந்த சிவில் தரிசனத்துக்கு உள்ள அனுமதிச்சாங்க.
ஆமாம் படி. ம்
காலைல 3 மணிக்கு திறந்த உடனே நாங்கள் இது பண்ண அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாம் சிறப்பாக பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம்
அந்த முதியோருக்கும் குழந்தைகளுக்கும் தனி லைன் விட்டு அதை 18 படி ஏறினோடனே நேரடியாக விட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க பவானி.
ஆமாம், அதெல்லாம் நேரடி விட்டுறாங்க சாமி இப்போல்லாம்.
ஓகே ஓகே பவானி. தரிசனம் நல்லா பார்த்தீங்களா இப்பா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பார்த்தேன் சாமி.
தரிசனம் ஓகே. இப்போ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா நல்லா இருந்தது சாமி.
நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்களே.
ஆ சுவாமி சரணம் சாமி.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி சரணம் சாமி.